ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி செண்பகவல்லி அம்மன் கோயில் சித்திரை தேர் திருவிழா நடந்துக்கிட்டு இருக்கு. இது ஸ்டார்ட் ஆகி கரெக்டாக அஞ்சு நாள் ஆயிடுச்சு. நம்மளும் வராமல் இருக்க முடியுமா? பாருங்க, லைட்டிங்கில் கோயில் சும்மா ஜக ஜகன்னு ஜொலிக்குது, பார்க்கவே செம்மையாக இருந்துச்சு. இது கோயிலோட முன்பகுதி. கோயிலோட பின்பகுதியில் தான் ராட்டினங்கள், நிறைய கடைகள் எல்லாமே போட்டிருப்பாங்க. வாங்க நம்ம அதையும் அப்படியே பார்க்க போயிடலாம். ஃபர்ஸ்ட்டு தேர் திருவிழா நடக்கும், அதுக்கப்புறம் தெப்ப திருவிழா நடக்கும். ராட்டினம் பார்க்க இந்த வட்டம் பார்த்தீங்கன்னா செம்மையாக சூப்பர் சூப்பராக வந்திருக்கு. இருக்கிறதுலையே இந்த வீ ஜெயின் வீல் ராட்டினம் தான் ரொம்ப கூட்டம் அதிகமாக இருக்குது. அதுமாதிரி டிராகன் ராட்டினத்துக்கும் ரொம்ப கூட்டம் அதிகமாக தான் இருந்துச்சு. கொடை ராட்டினம் பார்த்தீங்கன்னா லைட்டிங்லாம் பார்த்தீங்கன்னா செம்மையாக போட்டிருந்தாங்க, அந்த அளவுக்கு இருந்துச்சு. நல்லா எல்லா மக்களும் நல்லா என்ஜாய் பண்ணி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்மளும் அப்படியே போனதுக்கு ஒரு டெல்லி அப்பளம், ஒரு ஐஸ்கிரீம் எல்லாம் சாப்பிட்டுட்டு அப்படியே பாப்பா கூட்டிகிட்டு போயிருந்தேன். அவளுக்கும் ஒரு மெஹந்தி வச்சுட்டு அப்படியே வந்தாச்சு. இதேமாரி உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் இங்கே ராட்டினத்துக்கெல்லாம் என்ன ரேட்டு, ஸ்நாக்ஸ்லாம் என்ன ரேட்டு விற்காங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். ஓகே, இதோட நம்ம கிளம்பியாச்சு. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பேசலாம்.